الله تعالى وبركاته. حمدا مصليا رسوله الكريم. الحمد لله. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள், நஷ்டவாளி என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கக்கூடிய சமயத்தில் சஹாபா பெருமக்கள் பதிலளிக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தீனார் குறைவாக இருப்பவரா? ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு பதிலை அளித்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நஷ்டவாளி என்பவன் யார் என்றால் நாளை மறுமையிலே மலை போன்ற நன்மைகளை சுமந்து வருவார். அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு மனிதராக வருவார்கள். அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள், யா அல்லாஹ் இவர் என்னை அடித்தார், யா அல்லாஹ் இவர் என்னை நோவினை செய்தார் என்று மனிதநேயமற்ற செயலை எல்லாம் சுட்டிக்காட்டி சொல்வார்கள். இதை போன்று இவர் என்னை அநியாயமாக நடத்திவிட்டார் என்பதாக. மலை போன்ற நன்மை சிறிது சிறிதாக குறையும். ஒரு கட்டத்தில் அந்த அனைத்து நன்மையுமே முடிந்துவிடும். பார்ப்பார்கள், இன்னும் அவரால் அநீதம் இழைக்கப்பட்ட நபர்கள் வரிசையாக நின்று கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் அந்த நன்மையை சுமந்த அந்த மனிதனுடைய பாவத்தை ஒன்றொன்றாக ஏற்றுவான். அதாவது அநியாயம் செய்தவருடைய பாவத்தை வாங்கி அந்த நன்மை கொண்டு வந்த மனிதருக்கு சேர்த்துவான். இதை போன்று மலை போன்ற இந்த நன்மைகள் மாற்றப்பட்டு மலை போன்று பாவங்களோடு திரும்புவார் மனிதநேயமற்ற செயலால் என்று பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இவர்தான் நஷ்டவாளி என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இஸ்லாம் மட்டுமே அமலை இரண்டாக பிரிக்கிறது. ஒன்று ஹுகூக்குல்லாஹ், இரண்டாவது ஹுகூக்குல் இபாதா. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய காரியம், இரண்டாவதாக அடியார்களுக்கு செய்ய வேண்டிய காரியம். யார் அடியாருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை மனிதநேயமற்று செய்கிறார்களோ, மனிதாபிமானம் என்று இருக்கிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நஷ்டவாளி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகையால் தான் சொன்னார்கள், அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துஆ உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்று. அல்லாஹ்விற்கும் அவருக்கும் எந்தவித திரையும் அல்ல. அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், எந்த பாகுபட்ட மனிதராக இருக்கட்டும், அவர் அநீதம் இழைக்கப்பட்டவராக இருப்பாரேயானால் அவருடைய துஆ அல்லாஹ்விடத்திலே உடனடியாக ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக எம் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இஸ்லாம் எந்த அளவிற்கு மனித நேயத்தை போதிக்கிறது என்றால், போர்க்களமாக இருந்தாலும் கூட மனித நேயத்தோடு போர் செய்ய வேண்டும். யார் உன்னை அடிக்க வருகிறாரோ, யார் போர் தொடுக்க வருகிறாரோ அவரிடம் மட்டுமே சண்டையிட வேண்டும். போரில் முதுகை காட்டி விரண்ட ஓடியவரை அடிக்க சொல்லவில்லை, பெண்களை தண்டிக்க சொல்லவில்லை, குழந்தைகளை மீது தாக்க சொல்லவில்லை. ஏன்? மனிதநேயம் இங்கே வளர்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் செடி கொடிகள், அவருடைய இயற்கை வளங்களை கூட தீண்டக்கூடாது, அவருடைய வீடுகளை எந்த ஒரு சேதமும் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்? அவருடைய மத ஆலயங்கள் அவர்கள் எதை உயர்ந்ததாக வணங்குகிறார்களோ அந்த கடவுள்களை இதை போன்று எந்த வஸ்துக்களையும் தீண்டிவிடக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. போராக இருந்தாலும் அந்த இடத்திலே மனிதநேயத்தை காட்டுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரு போர்க்களத்திலே இஸ்லாத்தினுடைய முதல் போர். காபிர்கள் அதிகமானவர்கள், எண்ணிக்கையிலும் அதிகம், ஆயுதங்களில் அதிகம். ஆனால் அவர்களுக்கு அத்தியாவசிய தேவையான தண்ணீர் இருக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிணற்றுக்கு அருகே அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது காபிர்கள் வந்து பெருமானிடத்திலே தண்ணி கேட்டார்கள். பெருமானார் நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம். எங்களை அடிக்க வந்தீங்க, நான் உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணுமான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கலாம். ஆனால் மனிதநேயம் என்ற அடிப்படையில் நீங்கள் எங்களை தாக்கினாலும் நாங்கள் உங்களுக்கு தண்ணீர் தருவோம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குஃபார்களுக்கு தண்ணீர் கொடுத்தார்கள். ஆனால் இன்று எந்த அளவிற்கு நடத்தப்படுகிறது என்றால் மத வெறியை காட்டி மனிதநேயம் முழுமையாக அழித்து கொண்டு வரப்படுகிறது. ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், பிற முஸ்லிமுடைய உயிர், பிற நபர்களுடைய உயிர், பிற மனிதர்களுடைய பொருள், பிற மனிதனுடைய மானம் உங்களின் மீது ஹராம் என்று. ஆனால் இன்று அது கடைபிடிக்கப்படுகிறதா? தெருக்களிலே இன்று மணிப்பூரை பற்றி கூட பேசினார்கள். தெருக்களிலே பெண்கள் நிர்வாணமாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், கீழ் ஜாதி என்பதன் காரணமால் சிறுநீர்கள் கழிக்கப்படுகிறது. இதை போன்றெல்லாம் மனிதநேயமற்ற செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஜீவ காருண்யம் என்று பேசக்கூடிய மனிதர்கள் கூட மனிதர்கள் மீது மனிதாபிமானமற்ற இருக்கிறார்கள். ஒரு அறிஞர் சொல்லி காட்டுகிறார், பறவைகளை போன்ற பறக்க மனிதன் கற்றுக்கொண்டான், ஏன் மீன்களை போல நீந்த கற்றுக்கொண்டான். ஆனால் இன்னும் மனிதன் மனிதனாக வாழவில்லை. மனிதன் மனிதநேயமற்று மனிதாபிமானம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது மிக கேவலம் என்று ஒரு அறிஞர் தன்னுடைய அறிக்கையிலே சொல்லி காட்டுகிறார். மனிதநேயம் இல்லை என்றால் இந்த சமூகம் சீராக இருக்க முடியாது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், அனைவருக்குமே மனிதநேயம் இல்லை என்று சொல்லவில்லை. சிலர்களிடம் மனிதநேயம் இருக்கிறது, பலர்களும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாரிடம் மனிதநேயம் இருக்க வேண்டுமோ அவர்களிடம் மனிதநேயம் இல்லாமல் இருக்கிறது. மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களிடம் மனிதநேயம் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மத அரசியலை, மத வெறியை, மனிதநேயமற்று மனிதாபிமானம் அன்று மக்களுக்கு மத்தியில் ஓரிரை பட்சமாக, ஓரிரை கருத்தாக திரும்ப வளர்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் மனிதநேயமற்ற செயல்தான்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாஸ். யார் மக்களின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவரின் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். இந்த அரசியல் நம் மீது இரக்கம் காட்டுகிறதா, மனித நேயத்தோடு நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனித நேயத்தை பேசினால் கூட மக்களுக்கு மத்தியில் நீ பிளவை உண்டுபடுத்தி விட்டாய், மக்களுக்கு மத்தியிலே நீ கொள்கையை குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டாய் என்று மனித நேயத்தை பேசியவனை, மனித நேயத்தை சொன்னவனை முதலில் கைது செய்கிறார்கள். இன்று நம்முடைய மனிதநேயம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், இனம் என பிரிந்தது போதும் என்றும் அல்லது மண்ணிலே ஈரம் ஒன்று என்று ஸ்டேட்டஸ் வைக்கிற அளவுக்கு தான் நம்மளோட மனிதநேயம் இருக்கிறது. உண்மையிலே நாம் மனிதநேயமோடு நடந்து கொள்கிறோமா? மனிதநேயம் இழக்கப்படக்கூடிய சமயத்தில் அரசாங்கத்தை எதிர்த்து நாம் கேள்வி கேட்கிறோமா? மனிதநேயத்திற்காக, மனிதாபிமானத்திற்காக நாம் குரல் கொடுக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதநேயத்தில் உச்சத்தில் இருந்த சஹாபாக்கள், மனிதநேயத்தினுடைய ஃபுல் டெபினேஷனாக இருந்த சஹாபாக்கள், அவர்களிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மதீனால இருக்கும்போது, ஒரு காலத்துல மைனாரிட்டி யாருன்னா சஹாபாக்கள், மதீனாக்கு வந்ததுக்கு அப்புறம் மெஜாரிட்டி சஹாபாக்கள் தான். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் சொல்றாங்க, உங்களுடைய சகோதரத்துவர்களிடம் மாற்று மதத்தினர்கள், கிறிஸ்துவர்கள், நஸ்ரானிகள், யூதர்கள், இவர்களோடு நல்ல முறையில நடந்துக்கோங்க என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. லன் துமினு ஹத்தா தராஹமு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் இரக்கம் காட்டுங்கள், கிருபை செய்யுங்கள் என்பதாக, மனித நேயத்தோடு இருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் சொன்னார்கள். அப்பொழுது அருமை சஹாபாக்கள் காலு யா ரசூலல்லாஹ் குல்லுனா ரஹீம், நாங்க எல்லாருமே கிருபையாக தானே இருக்கிறோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய சமயத்தில் அனைத்து மனிதர்களிடமும் எல்லா மக்களிடமும் நீங்க கிருபையோடு நடந்து கொள்ளுங்கள், அதுதான் ஈமான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். வேறொரு சமயம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹல்கு குல்லுஹும் ரியாலுல்லாஹ் வ ஹப்புல் ஹல்கி இலைஹி அன்ஃபஹும் லியாலிஹி. படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் குடும்பம். யார் அல்லாஹ்வினுடைய குடும்பத்தார்களிடம் நல்ல முறையிலே நடந்து கொள்வாரோ அல்லாஹ் அவரை பிரியப்படுகிறார், நேசிக்கிறார் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மனிதாபிமானத்திற்கு, மனித நேயத்திற்கு வேறொரு பெயர் வைக்க வேண்டும் என்றால் இஸ்லாம் என்று வைக்கலாம். காரணம், இஸ்லாம் அந்த அளவிற்கு மனித நேயத்தை பற்றி, மனிதாபிமானத்தை பற்றி பேசி காட்டுகிறது. முதலில் மனிதநேயம் என்றால் என்ன என்று நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரதி உபகாரணமின்றி யார் என்று தெரியாத நபருக்கு நாம் உதவி செய்வதல்லவா, அதுதான் மனிதநேயம். ஆனால் இன்று மனிதநேயத்தை மூன்றாக பிரிக்கலாம். ஒரு மனிதநேயம் எல்லாத்துக்கும் ஜாதி, மதம், மொழி, நாடு என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்கள் மனிதநேயத்தோடு நடந்திருக்கிறார்கள். அவர்கள் சிலர்கள். மற்றவர்கள் தன் சார்ந்த சமயம், தன் சார்ந்த மதம், தன் சார்ந்த ஜாதி, இவர்களுக்கு மட்டும் மனித நேயத்தோடு நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் சிலர். குறை மிக மிக அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால், தன்னை மட்டும், தன் சார்ந்த மக்களுக்கு மட்டும் மனிதாபிமானத்தோடு மனிதநேயத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் தான் இன்று அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் இன்றளவும் அதிகமாக வளர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் எந்த அளவிற்கு மனிதநேயத்தை கற்றுக் கொடுத்ததோ அந்த ஆகையால் தான் இந்த ஈக்குவாலிட்டியும் ஹியூமானிட்டியும் தான் இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு வளர்வதற்கு காரணமாக இருந்தது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருமறையில சொல்லி காட்டுறான், மனிதர்களை நான் வந்து ஹலீஃபாக்களாக படைச்சிருக்கேன். அதே போன்று வேறொரு வசனங்களை வலக்கத கர்ரம்னா பனி ஆதம், அந்த ஆதமுடைய மக்களை நான் சங்கை செய்திருக்கேன்னு சொல்றான். அப்படி அல்லாஹ் சங்கை செய்த மனிதர்களை நாம் மனித நேயத்தோடு நடத்துகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் மனித நேயத்தை அதிகப்படுத்தி தருவானாக. அனைவரும் ஒற்றுமையாக சமூக நீதியோடு அன்போடும் பாசத்தோடும் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. மனிதநேயம் வளரட்டும், மதவெறி ஒழியட்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.